வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. நம்ம வந்து சிம்ம மகா காளி யூடியூப் சேனலில் பயணிக்கக்கூடிய அனைத்து நல்வுறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோவில் வந்து எதிரிகளை அழிக்கக்கூடியதும் எதிரிகள்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளக்கூடிய பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். எதிரி நம்மள்கிட்ட இடையூறு பண்ணாமல் இருக்கிறதுக்காக உள்ள வேலையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல வந்து கண்ணுக்கு தெரியக்கூடிய எதிரிட்ட இருந்து நம்மளை தற்காத்து கொள்வதற்காக உள்ள வேலையையும், கண்ணுக்கு தெரியாதக்கூடிய உள்ள எதிரிகள்கிட்ட இருந்து நம்மளை காத்து கொள்றதுக்கான வழிமுறைகளையும் நம்ம இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். முதல்ல இன்னார் மூலியமாக நம்மளுக்கு இடையூறு வருது தெரிஞ்சிட்டோம்னா அந்த நபர்கிட்ட இருந்து நம்மளை எப்படி காத்து கொள்வது, அவர் எந்த விஷயம் செஞ்சாலும் நம்மளை வந்து தாக்காத வண்ணம் செயல்படுத்துறதுக்கான வழிமுறையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கண்ணுக்கு தெரிந்த எதிரி இவர் தான் நம்மளுக்கு இடையூறு செய்கிறாங்கிறத நம்ம முழு இதாக தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நபரிடம் நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அப்படி இருந்தும் மேலே நம்மளுக்கு இடையூறு பண்ணுறாங்கன்னா அழிக்கிறதுனா வேற ஒன்றும் இல்லை, அவங்க எது செஞ்சாலும் நம்மளுக்கு பழிக்காத வண்ணம் வந்து செய்து கொள்ளக்கூடிய முறை தான். அந்த எதிரி எந்த விதமான ஏவல் ரீதியாகவும் இல்லை சூன்யம் நம்ம இடத்துல கொண்டாந்து ஏதாச்சும் தோண்டி வைக்கிறதும் இல்லை நம்ம போகக்கூடிய பாதையில் எதுவும் கொண்டாந்து போடுறதும் இது மாட்ட சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துல இருந்து அவங்க செய்யக்கூடிய செயல்களை அந்த நம்மளுக்கு ஏவல் இல்லை பில்லியோ இல்லை சூனியமோ செய்கிறாங்க, அது நம்மளை அதில் இருந்து நம்மளை தடுத்து நம்மளை காத்து கொள்வதற்கான வழிமுறை தான். அவருடைய பெயரோ அல்லது புகைப்படமோ இருந்துச்சுன்னா அதை ஒரு உச்சிஷ்ட கணபதி அல்லது பழமையான பிள்ளையார் அந்த கோவிலில் இவரோட புகைப்படத்திற்கு பின்னாடி, அப்படி புகைப்படம் இல்லை அப்படின்னா அவர் பெயரை வந்து ஒரு கருப்பு நிற மையில, வெள்ளை பேப்பரில் கருப்பு நிற மையில வந்து 4 மூலையிலையும் வந்து என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா கட்டு கட்டுன்னு போட்டுறணும். 4 மூலையிலையும் வந்து கட்டு கட்டு கட்டுன்னு 4 மூலையிலையும் எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு அந்த 4 மூலையில் கட்டு கட்டுன்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து 4 மூலையிலையும் உள்ளதோட ஒரு கோடு, இந்த கட்டிலேருந்து அந்த கட்டுக்கு வரையும் ஒரு கோடு, அதே போல் இப்படி ஒரு ஒரு இதையும் ஜாயின் பண்ணிடணும். அப்படி பண்ணதுக்கப்புறம் நடுப்பகுதியில் இந்த இதெல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. இதோட நடுப்பகுதியில் வந்து அவருடைய பெயரை எழுதி, யார் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, அவருடைய பெயரை எழுதி இந்த 4 கட்டில் இருந்தும் அந்த பெயருக்கு குறி அம்புக்குறி போல் போட்டுறணும். அந்த அம்புக்குறி போல் போட்டுட்டு இந்த வெள்ளை பேப்பரை அப்படியே சுருட்டிடணும். சுருட்டி அந்த விநாயகர் கோயில் சொன்னோம் பார்த்தீங்களா, அதற்கு பின்புறம், இந்த விநாயகர் கோயிலுக்கு பின்புறம், அதாவது விநாயகர் வந்து கிழக்கு பார்த்துருப்பார், நம்ம மேற்கு புறத்தில் அந்த எழுதி சுருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் குழி தோண்டி அந்த இடத்துல கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு குங்குமம் போட்டுட்டு அதை அப்படியே அதில் போட்டு மூடிடணும். இப்படி மூடுறதுனால வந்து அந்த எதிரியோட பிரச்சனை வந்து என்னதான் செஞ்சாலும் அந்த விஷயம் வந்து பலிதம் இருக்காது, பலிக்காது, அப்படியே போயிடும். இது ஒரு தாந்திரிக முறை. அடுத்து அந்த எதிரியோடைய புகைப்படம், பேர், அவங்க தாயார் பேர் இது தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு ஒற்றை கண்ணுடைய தேங்காய், ஒரே ஒரு கண்ணு இருக்கணும், 3 கண்ணு இருக்கும்ல, இந்த 3 கண்ணு இல்லாமல் ஒரே ஒரு கண்ணுள்ள தேங்காய், அந்த தேங்காயை அந்த மேற்கண் பகுதி வந்து நல்லா குடஞ்சு எடுத்துக்கணும். குடஞ்சு எடுத்துட்டு அதில் உள்ள தண்ணியை ஃபுல்லாக வெளில எடுத்துடணும். வெளியில் எடுத்துட்டிங்களா? எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள பச்சரிசி, பச்சரிசி ஒரு 148. இது வந்து சிவப்பு நிற மையில, அந்த தாயார் பேரை எழுதி, அதுக்கப்புறம் அவருடைய பேரை எழுதி கட்டு கட்டு இவருடைய தனக்கு செய்யக்கூடிய சர்வ காரியங்களும் கட்டு கட்டு அப்படின்னு எழுதி இந்த புகைப்படத்தை சுருட்டிடணும். சுருட்டிட்டு அந்த கண்ணு வழியாக, ஒற்றை கண்ணு வழியாக உள்ளே போட்டு அதற்கு மேலே வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெயை கொஞ்சம் ஊற்றிடணும். அதற்கு மேலே வந்து அதே போல் பச்சரிசி மறுபடியும் ஒரு 148 பச்சரிசி அதில் போட்டுறணும். அதுக்கு மேலே கல் உப்பு போட்டுட்டு மறுபடியும் மேலே வேப்பெண்ணெய் இதை ஊற்றிட்டு அதை கொண்டு அந்த ஆசாரி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஆப்பு, அதை நல்லா செதுக்கிக்கிட்டு அந்த தேங்காயில் அந்த ஒற்றை கண்ணை வந்து அடைச்சிடணும். அதை அடைச்சிட்டு இதை கொண்டு போய் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சுடுகாட்டில் கொண்டு போய் அந்த எரிக்கிற இடத்திற்கு பக்கத்தில் தென்புறமாக அந்த எரிக்கிற இடத்திற்கு இது ஒரு வழிமுறை. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆள்கிட்ட இதை கொண்டு போய் தோண்டி இருக்கக்கூடிய ஆள்கிட்ட இதை கொண்டு போய் தோண்டி புதைச்சிடணும். அப்படி புதைச்சோம்னா அந்த எதிரியிட்டு நம்மளுக்கு ஜென்ம ஜென்மத்துக்கும் பிரச்சனை வராது. இது வந்து அனுபவ ரீதியான பாடம். இதெல்லாம் செய்முறை பண்ணி இதில் இருந்து நம்மளுக்கு எடுத்திருக்கு. அடுத்து என்னன்னு பார்க்க போறோம்னா, ஊமத்தங்காய் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து வெண் ஊமத்தை வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை கரு ஊமத்தை வச்சுக்கிட்டாலும் சரி, அந்த ஊமத்தங்காயை ரெண்டாக வெட்டி அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு அதுக்குள்ள எதிரியோட தாயார் பேர், எதிரி பேர் எழுதிட்டு சிவப்பு நூல் கொண்டு நல்லா சுற்றிடணும். சுற்றிட்டு அந்த எதிரியோட வீட்டிலேயே கொண்டு போய் இதை புதைக்கலாம். புதைச்சிட்டோம்னா அவங்கள விட்டு நம்மளுக்கு பிரச்சனைங்கிறதே வராது. பார்த்தீங்களா? வந்து பொதுவாக நம்ம தற்காத்துக் கொள்றதுக்காக வந்து கடல் குளியல் நம்மளுக்கு வந்து பலிக்காது.
அந்த கடையில போய் நம்ம ஒரு முறை குளிச்சுட்டு வந்துட்டோம்னா அவங்க நமக்கு செஞ்ச காரியமானது எல்லாம் வந்து முடங்கி போயிடும். அதனால அதுல இருந்து நமக்கு பாதிப்புங்கிறது கண்டிப்பாக வராது. புரியுதுங்களா? அடுத்து நம்மளுக்கு தொழிலை இட்டு ஒரு சில எதிரிகளால பிரச்சனை வருது அப்படிங்கிறப்ப, நம்ம ஒரே தொழிலை சேர்ந்தவர் வந்து இந்த பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறப்ப அவருக்கான வழிமுறைகள், அவருடைய பேரை சொல்லி நாவடங்க நயடங்க கோவடங்க குடியடங்க நாடங்கி போக சிவ. அந்த சிவன் சொல்றதுக்கு முன்னாடி வந்து அவருடைய தாயார் பேரை சொல்லி அவர் பேரை சொல்லி என்னை கண்டதும் அவருடைய நாக்கு புண்ணாக்கு எல்லாருக்கும் புண்ணாக்கு இலை போல ஆக வாகா அப்படின்னு சொல்லி விபூதியை வச்சு ஊதி விட்டுறலாம். ஊதி விடுறதுனால அந்த எதிரியுடைய பிரச்சனையிலிருந்து நம்மளை வந்து காத்துக்கொள்ளலாம். மறைமுகமான முறை, யாரும் தெரியாத நபர் செய்யக்கூடியது. பேர் தெரியுதோ தெரியலையோ இந்த விஷயத்த சொல்லி கட்டிக்கலாம். மேலும் ஒவ்வொரு தொகுப்புல நேரலையில வந்து நம்ம பார்க்கலாம்.